ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா அருகம்புல் அப்புறம் கோரை இந்த ரெண்டையும் தோட்டத்துலேருந்து நிரந்தரமாக நீக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த அருகம்புல்லும் கோரையும் இருந்துச்சுன்னா மற்ற எந்த செடியும் வளர விடாது. நீங்கள் இந்த ரெண்டையும் நீக்காமல் நீங்கள் எந்த செடி வச்சாலும் அது வளர விடாது, திரும்ப அதை நீக்கவும் முடியாது. அதனால் ஒரு ரெண்டு அடி ஆழத்துக்கு தோண்டுங்க. தோண்டிங்கன்னா இது ஒரு அடி ஆழத்தில் தான் அந்த அருகம்புல்லும் கோரையும் இருக்கும். அதையெல்லாம் நல்லா கையில் பிறக்கி தோட்டத்தை விட்டு வெளியே போட்டுருங்க. தோட்டத்தில் போட்டிங்கன்னா திரும்ப மறுபடியும் முளைச்சிக்கிடும். அந்த அளவுக்கு ரெண்டு அடி ஆழத்துக்கு ஆழம் தோண்டிட்டு அதில் வீட்டில் உள்ள காய்கறி கழிவு, அப்புறம் வந்து மக்கிற உரம், இலை தழை எல்லாம் போட்டு அதுக்கு மேலே சாணி உரம் வாங்கி போட்டு மேலே மண் போட்டு விட்ருங்க. போட்டிங்கன்னா இடமும் நல்லா பொத பொதன்னு ஆயிரும். நீங்கள் வைக்கிற செடியும் நல்லா க்ரோத்தாகவே நல்லா வளரும். அப்புறம் அந்த இடத்துல அருகம்புல் கோரை முளைச்சிச்சின்னா உங்களுக்கு பிடுங்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது கொஞ்சம் அது ஒன்று ரெண்டு தவறி வந்தது மட்டும் நீங்கள் பிடுங்கி எடுத்துட்டிங்கன்னா போதும். அப்புறம் அது நிரந்தரமாக வரவே வராது. நான் எங்கள் தோட்டத்தில் கூட அப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அருகம்புல் கோரை கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.